தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிளவுஸ்ல வரக்கூடிய ப்ராப்ளம் தான். ஸோ இந்த ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த ஒரு போட்டோவை பாருங்க. ஸோ இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம் இது எதனால வருது, ஸோ என்ன பண்ணா இந்த ப்ராப்ளம் வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல எல்லாருக்குமே வந்து இதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இந்த சகோதரி வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து இந்த போட்டோ அனுப்பி வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொன்ன விஷயம் என்னன்னா, நான் என்ன பண்ணாலும் இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணல. ஃபர்ஸ்ட் இது எதனால வருது, என்ன காரணத்தினால் வருது, என்ன பண்ணா இதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவா விளக்கி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல அதை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கும் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து முழுமையா பாருங்க. அப்பதான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். Welcome friends. அதாவது இந்த பிளவுஸ்ல நீங்க இந்த போட்டோ பாத்தீங்க இல்லையா? ஸோ இந்த போட்டோவை இன்னும் மறுபடியும் ஒரு தடவை பாருங்க. இந்த பிளவுஸ்ல வந்து இவங்க இந்த பிளவுஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இவங்களே வெட்டி தச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வரக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த பிளவுஸ்ல அவங்க வந்து சரியான முறையில கிராஸ் வந்து எடுக்கல. ஸோ உள்ள இருக்கக்கூடிய லைனிங்கும் சரியான கிராஸ் இல்லை, வெளியே இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியலும் சரியான கிராஸ் இல்லை. இதுதான் முழு முதற் காரணம். அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஸோ இதுல முதல் காரணம் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இதுல ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்க பிளவுஸ் வெட்டுறீங்க, புடவையில வரக்கூடிய வந்து எந்த துணி வருதோ அதை வந்து வெட்டி அதுல இருக்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வந்து பிளவுஸ் வந்து வெட்டுறீங்க. ஸோ அப்படி வரும்போது நீங்க சில விஷயங்கள் யோசிக்கணும். அதாவது வந்து நல்லா கவனமா கேளுங்க, முக்கியமான விஷயம். அதாவது வந்து நீங்க பேக் தட்டு ஸ்ட்ரெயிட்டா போட்டுடலாம், கை அண்ட் பட்டி எப்படி வேணா வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து போட்டலாம். பட் கிராஸ் போடும்போது, ஃப்ரண்ட் தட்டுக்கு கிராஸ் போடும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டான கிராஸ் வந்து நீங்க லைனிங்ல போட்டிருந்தாலும், ஒரு நிமிஷம், இப்போ இந்த பிளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த பிளவுஸ் வந்து ஒரு சாதா பிளவுஸ் தான். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நீங்க போடக்கூடிய இந்த கிராஸ், இந்த ஃப்ரண்ட் தட்டுல நீங்க போடக்கூடிய கிராஸ் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நல்லா ஃபிளெக்சிபிலிட்டி வரணும். இப்ப வந்து இப்ப இப்படி ஊக்கு மாட்டுறாங்க அப்படின்னா பாருங்க, இப்படி ஊக்கு மாட்டுறாங்கன்னா இந்த இடத்துல எந்த விதமான இதுவும் இல்லை பாருங்க, கரெக்டா ஒண்ணு போல வந்து வரணும்.
உங்களுக்கு இப்படி பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி பார்த்தா ஒண்ணு போல வந்து வரணும். பாருங்க, எந்த இடத்துலயும் வந்து சுருக்கமும் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து வரணும். ஓகேங்களா? கழுத்து பகுதியிலிருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும். ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம், இது ஒரு கிராஸ் கட்டிங் பிளவுஸ் தான். ஸோ இந்த கிராஸ் போடும்போது என்ன ஒரு விஷயம்னா, இப்ப இந்த மெட்டீரியல்ல பாருங்க, இந்த மெட்டீரியல்ல வந்து இப்ப அந்த பிளவுஸ் நான் வெட்ட போறேன். ஸோ இதுல வந்து கிராஸ் வந்து எப்படி போடணும்னா, இதுல வந்து ஆரம்பத்துல கரவசத்துல வந்து நம்ம வந்து பிளவுஸ் வந்து எடுத்துடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த கரவசத்தை போட்டு எடுத்துடுறோம். ஒரு பக்கம் வந்து பேக் தட் எடுத்துடுறோம், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கை போட்டு எடுத்துடுறோம். ஸோ கை இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல கை வந்து போட்டு எடுத்திருக்கோம்னா இதுதான் வந்து கரவசம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கரவசத்துல இந்த பாருங்க, நீங்க இழுக்கும் போது இங்க பாருங்க, இதை வந்து இழுத்து பார்க்கணும். இழுத்து பார்க்கும்போது இப்படி ரெண்டும் ஒண்ணு போல வரணும், கரெக்டா கிராஸ் வந்து வரணும். இதுதான் வந்து மெயின் கிராஸ். இது உங்களுக்கு சரியா தெரியலையா, இங்க வந்து பிளவுஸ் வெட்டுறதுக்கு முன்னாடியே ஆரம்பத்திலேயே இந்த பாருங்க, இந்த கிராஸும் இந்த நேரும் ஒன்னா போட்டு இந்த மடிப்பு வருது பாத்தீங்களா, இதுதான் கிராஸ். இது நல்லா தெரியணும், உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த கிராஸை எடுத்து நேரா வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. சோ நீங்க எடுக்கக்கூடிய இந்த கிராஸ் வந்து கரெக்டா நல்லா பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய கிராஸ் வந்து இங்க இப்படி பாருங்க, இந்த மாதிரி எப்படி போட்டீங்கன்னா இது சரியான கிராஸ் இல்ல. ஒரு பக்கம் இழுக்கட்டும், ஒரு பக்கம் இழுக்காம கரெக்டா இருக்கும். சோ கரெக்டா இருக்கும். அதாவது வந்து கிராஸே இல்லாம கரெக்டா ஒண்ணு போல இருக்கும். அதாவது அதுவே நீங்க கிராஸ் இப்படி கரெக்டா போடும்போது இந்த பாருங்க, துணியை மடிச்சு இப்படி கரெக்டா மடிச்சு இப்படி போடும்போது இந்த மடிப்பு வந்து பாருங்க, இந்த டபுள் மடிப்பு வருதுங்களா, ரெண்டு மடிப்பு ஒண்ணு போல தெரியுதுங்களா, மேல ஒரு மடிப்பு கீழே ஒரு மடிப்பு கரெக்டா தெரியுதுங்களா? சோ இந்த மாதிரி வந்து மடிப்பு வந்து வரணும். சோ இதுதான் சரியான கிராஸ். சோ இது ஒரு முக்கியமான காரணம். பிளவுஸ்ல நீங்க வந்து சேலையில தான் இருக்கு இந்த பிளவுஸ், இதை தான் வெட்டி போடணும் அப்படின்னு நினைக்கும் போது சில நேரங்களை வந்து பிளவுஸ வந்து நீங்க வந்து கிராஸ் போடும்போது கிராஸை கரெக்ட் பண்ணி சைட்லயோ இல்ல முன் பக்கமோ இந்த கொக்கி பீஸ் வர சைட்லயோ அல்லது சைட்லயோ சின்னதா வந்து அந்த மெயின் பீஸ்லயே வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி வந்து நீங்க கிராஸ் தாராளமா எடுக்கலாம். சோ அப்படி வந்து ஜாயிண்ட் போட்டு நீங்க வந்து தைக்கலாம். நீங்க ஜாயிண்ட் போடுற விஷயமே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு வந்து புலப்படாம இருக்கலாம். சோ இப்படி ஜாயிண்ட் இப்படி வருது, இப்படி வந்து ஜாயிண்ட் போடக்கூடாது அப்படின்னு நினைச்சு கூட நீங்க வந்து அந்த கிராஸை வந்து கரெக்ட் பண்ணாம ஒரு கிராஸ் பக்கம் ஒரு பக்கம் கிராஸாவும் ஒரு பக்கம் நேராவும் வச்சு நீங்க வந்து பிளவுஸை வந்து முன்பாக வெட்டி நீங்க தைச்சிட்டீங்கன்னா தைக்கும் போது ஒண்ணுமே தெரியாது. ஆனா பிளவுஸ் நீங்க போடும்போது இந்த போட்டோல நீங்க பாத்தீங்க இல்லையா, சோ இந்த ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். இது முக்கியமா சொல்ல போனா 40 above 40 above 38 இந்த மாதிரி சைஸுக்கு தான் வந்து அதிகமா வரும். அதாவது வந்து எக்ஸ்கியூஸ் மீ, அதாவது வந்து இப்போ வந்து அவங்க ஒருத்தங்களுக்கு வந்து அவங்க உடம்பு வந்து கப் சைஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமா இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். சோ அப்படிங்கும் போது என்னங்க பண்றது, என்னங்க சொல்யூஷன், இதனால வந்து எதனால வந்து இந்த ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க, இது எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்க கேட்டிருந்தாங்க இல்லையா? அதுக்கு நான் அப்படி சொல்றேன் கேளுங்க. இப்ப இதை சரி பண்ணணும்னா இப்ப கிராஸ் நீங்க போடும்போது கை எடுத்துட்டு இந்த கிராஸ் நீங்க போடும்போது என்னோட வீடியோக்களை நான் மோஸ்ட்லி சொல்லியிருப்பேன் கரெக்டா வந்து இதுதான் கிராஸ் வந்து இப்படிதான் போடணும் அப்படின்ட்டு. அப்படி நீங்க கிராஸ் போடும்போது முன் பக்கத்தை நீங்க வந்து கரெக்டா வந்து கிராஸ் வச்சுட்டு இந்த ஆம்கோல் சைட்ல வந்து சின்னதா வந்து ஒரு ஜாயிண்ட் வந்தாலோ அல்லது இந்த கொக்கி பீஸ் வர இடத்துல ஒரு சின்னதா ஒரு ஜாயிண்ட் வந்தாலோ அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. நீங்க வந்து லைனிங் அப்ளை பண்ணிட்டு எந்த இடத்துல வந்து மெயின் பீஸ் வந்து கம்மியா இருக்கோ அந்த ஜாயிண்ட்டுக்கு சின்னதா சின்ன ஒரு சின்ன சின்னதா வந்து ஒரு ஜாயிண்ட் வந்து நீங்க போட்டுக்கலாம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு வந்து கரெக்டா கிராஸும் வரும். சோ முன்பக்கத்துல சின்ன சின்ன ஜாயிண்ட் போட்டாலும் அது வந்து வெளியே தெரியாது, அது வந்து உள்பக்கமா போயிடும். இங்க வந்து சேலை வந்து முன்னாடி போட்டீங்கன்னா சேலை இப்படி போடும்போது இந்த முன்னாடி வந்து தெரியாது, அசிங்கமா தெரியாது, கரெக்டா வந்து உங்களுக்கு வந்து அமையும். சோ இது ஒரு காரணம். இப்ப இன்கேஸ் உங்களுக்கு நீங்க வந்து வெட்டக்கூடிய அந்த பிளவுஸ் பீஸ்ல அந்த பிளவுஸ் துணி வந்து பத்தாட்டி நீங்க என்ன பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒண்ணு இந்த பிளவுஸ் துணியே வந்து வேற துணி வந்து அதுக்கு மேட்சிங் எடுத்து யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி பிளவுஸுக்கு முன்பாகத்துக்கு மட்டும் வேற துணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா பிளவுஸுக்கு முன்பாகம் பின்பாகம் பட்டி எல்லாமே யூஸ் பண்ணிட்டு கைக்கு வந்து வேற துணி எடுத்துக்கோங்க. அதாவது சில்க் காட்டன் இந்த மாதிரி துணி சொல்லுவாங்க இல்லையா, சோ அந்த துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மெயின் பீஸ்ல வரக்கூடிய சின்னதா வரக்கூடிய அந்த மெட்டீரியல் எடுத்து கைக்கு கீழே வந்து சின்னதா ஒரு பட்டி போட்டுக்கோங்க. சோ பிளவுஸ் வந்து பெருசா இருக்கு, துணி பத்தல அப்படிங்கும் போது சோ இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து நீங்க வந்து பிளவுஸ் தைச்சு போட்டீங்கன்னா உங்களால கரெக்டா கிராஸும் எடுக்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி ஜாயிண்ட் வருது அப்படிங்கிற ப்ராப்ளமும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ண தேவையில்லை. சோ அதே நேரத்துல நீங்க பிளவுஸ் யூஸ் பண்ணது உங்களுக்கு வந்து பிளவுஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகேங்களா? சோ ஒண்ணு கரெக்டா துணி வந்து கிராஸ் வந்துச்சுன்னா போடணும். அப்படி இல்லாட்டி அந்த பிளவுஸ்ல வந்து முன்பாகமோ இல்ல கையோ வந்து வேற துணி எடுத்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அந்த பிளவுஸையே தவிர்த்துட்டு வேற துணி வந்து போட்டுக்கலாம். முக்கியமா முன்னாடி போடக்கூடிய கிராஸ் நீங்க துணி இப்படி இழுத்து பார்க்கும்போது ஒரு மடிப்பு விழுகும். அது ரெண்டு பக்கமும் கரெக்டா ஒரு மடிப்பு வந்து வந்ததுன்னா அதுதான் சரியான கிராஸ். சோ இந்த இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாமே எதனால இந்த ப்ராப்ளம் வந்தது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ இதுதான் முதல் காரணம். நான் சொன்ன விஷயத்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த ப்ராப்ளம் நிச்சயமா யாரா இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வந்து சரியாக என்னுடைய வாழ்த்துக்கள். சோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.